Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை
முட்டை பொரியல் தான் பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி அலசி வச்சிருக்கேன்.
ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் ஒரு 2 வரமிளகாய், கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சிருக்கேன். ஒரு 2 முட்டை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ தேவையான பொருள் உளுந்து, கடுகுலாம் தேவைப்படும். வாங்க இப்போ எப்படி செய்யறது பார்க்கலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கிறேன். ரொம்ப இதுக்கு நிறைய எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சம் இருந்தா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா கூட போதும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். உளுத்த பருப்பு போட்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறமா வந்ததுக்கு அப்புறமா நம்ம மற்ற பொருள்லாம் சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, முருங்கைக்கீரை எவ்வளவு சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரை எங்க கிடைச்சாலும் நீங்க எப்படியாவது வாங்கி வாரத்துக்கு ஒரு 2 நாளாவது செய்துக்குங்க. ரொம்ப ஹெல்த்து, இரும்பு சத்து இருக்கு. அதனால உங்க பிள்ளைங்களுக்கும் செய்து கொடுங்க. இப்போ உளுத்தம் பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்ப தட்டி வச்சிருக்கிற பூண்டை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப தட்டி வச்சிருக்கிற பூண்டை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற ஒரு 2 வரமிளகாய் நல்லா கிள்ளி போட்டுக்கிறேன். கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து டீப்பா வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு ஒரு கண்ணாடி பதம் அளவு வந்தாலே போதும். எடுத்து வச்சிருக்கிற இந்த கீரையை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு கீரை இது. நல்ல இரும்பு சத்து இல்லை, ரத்தம் உடம்புல இல்லை, சிலவங்க அனிமிக் மாதிரி இருப்பாங்க, ரத்த சோகை மாதிரி, அவங்கெல்லாம் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லது. இதுல வந்து ஏற்கனவே முருங்கைக்கீரையும் சத்து உள்ளது, இரும்பு சத்து இருக்கு. அதே நேரத்துல முட்டையை நம்ம உடைச்சு ஊத்தி செய்ய போறோம். இன்னும் இது உடம்புக்கு தேவை கால்சியம்லாம் கிடைக்கும். இப்போ பாருங்க, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம மாத்திரை எல்லாம் எடுக்கிறது இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம செய்து சாப்பிடும் போது நமக்கு உடம்புக்கு தேவையான சத்தெல்லாம் கிடைக்கும். ஆனா வாரத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாளாவது எடுத்துக்கோங்க. ஏதோ ஒரு விதத்துல எடுத்துக்கலாம், பொரியலா தான் எடுக்கணும் இல்ல. முருங்கைக்கீரை போட்டு சாம்பார் மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா முருங்கைக்கீரை தேங்காய் போட்டும் செய்யலாம். சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விதத்துல நீங்க எடுத்துக்கோங்க, உங்க பிள்ளைங்களுக்கும் கொடுங்க. இதுல நீங்க முட்டையை உடைச்சு ஊத்தி செய்யும் போது உங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியம் போது அயன் சத்தம் இந்த மாதிரி முட்டையோடைய சத்தம் நமக்கு சேரும் போது இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. முட்டையோட இந்த முருங்கைக்கீரை சேர்த்து நம்ம சாப்பிடும் போது ரொம்ப அருமையா இருக்கும், டேஸ்டா இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவோம். இந்த மாதிரி நம்ம அந்த வெறும் முருங்கைக்கீரை கொடுக்காம இந்த மாதிரி முட்டை உடைச்சு ஊத்தி நம்ம ஒரு ஹெல்த்தா கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி முருங்கைக்கீரை ராகி மாவுல கூட போட்டு தோசை சுட்டு கொடுக்கலாம். இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வேற ஒரு பாத்திரத்துல நம்ம இப்போ அந்த பொரியலை மாத்திக்க போறோம். எவ்வளவு சீக்கிரத்துல, 5 நிமிஷம் கூட தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஒரு 3-4 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிடும். பாருங்க, ரொம்ப வாசனை மணமா இருக்கு. இப்போ வேற ஒரு பாத்திரத்துல நான் மாத்திக்கிறேன். பாருங்க, ரொம்ப அப்படியே சூடா வாசனையா இருக்கு. இது வந்து ஒரு ரசம் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பொரியல் வச்சுட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையா இருக்கும். அதே மாதிரி சாம்பாருக்கு வச்சுக்கலாம், வெரைட்டி ரைஸுக்கு, புளி சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், அதுக்கப்புறம் லெமன் ரைஸ், இந்த மாதிரி சாப்பாட்டுக்கெல்லாம் இப்படி வச்சு சாப்பிட்டு அட்டகாசமா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதே போல நீங்களும் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.